ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் கல்பாத்திய சகோரம் தயாரிப்பில் தளபதி விஜய் நடிக்கும் தி கோட் செப்டம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ்.
அரிசி போடாமல் எப்படி நீங்கள் அதை அரிசி போட்டதா அவங்களுக்கு மெசேஜ் வருது? அது எப்படி பதிவு பண்ணக்கூடாதுல்ல?
எத்தனை பேருக்கு இப்படி பண்றீங்க?
இல்லை, எப்படி நீங்கள் அது பதிவு பண்ணுறீங்கிற இது மாதிரி எத்தனை பேருக்கு நீங்கள் பதிவு பண்ணுறீங்க?
வாங்காத அரிசிக்கு வந்த மெசேஜ். கேள்விகளால் வறுத்தெடுத்த தனிநபர்.
அரிசி போடாமல் எப்படி நீங்கள் அதை அரிசி போட்டதா அவங்களுக்கு
பதிலளிக்க திணறிய பெண் ஊழியர்.
போட்டதா அவங்களுக்கு மெசேஜ் வருது? அது எப்படி?
பகீர் கிளப்பும் அண்ணா நகர் ரேஷன் கடை. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உள்ளது அண்ணா நகர். இப்பகுதியில் உள்ள மாதவன் தெருவில் அரசின் நியாய விலைக்கடை செயல்பட்டு வருகிறது. இதனை அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த எண்ணூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் அண்ணா நகர் நியாய விலை கடையை பயன்படுத்தும் பயனாளிகளுக்கு அரிசி வாங்காமலேயே அரிசி பெற்றதாக குறுந்தகவல் சென்றதாக கூறி ஒருவர் வாக்குவாதம் செய்த வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோவில் பேசும் நபர், அரிசி போடாம எதுக்கு பதிவு பண்றீங்க, இதே மாதிரி எத்தனை பேருக்கு பண்றீங்க என்று கேள்வி கேட்கிறார். அதற்கு நியாய விலைக்கடையின் விற்பனையாளர் வந்த பிறகு வாங்கிக்கங்க என்று சுருக்கமாக பதில் கூறுகிறார். ஆனால் வீடியோ எடுக்கும் நபர் விடாமல் கொடுக்காத பொருட்களுக்கு எப்படி கொடுத்தது போல பதிவு செஞ்சு மெசேஜ் அனுப்பலாம் என்று அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைக்கிறார். இதனையடுத்து வீடியோ எடுப்பதை பார்த்த நியாய விலைக்கடை விற்பனையாளரின் உதவியாளர் கேள்வி கேட்டு வீடியோ எடுத்தவரை தனது பங்கிற்கு செல்போனில் வீடியோ எடுக்கிறார். ஆனால் அதற்கெல்லாம் அஞ்சாமல் வாங்காத பொருட்களுக்கு எப்படி மெசேஜ் அனுப்பலாம் என்று வீடியோ எடுத்த நபர் கேள்வி கேட்க வேறு வழியின்றி நியாய விலைக்கடை விற்பனையாளர் முன்கூட்டியே அனுப்பிய மெசேஜுக்கு ஏற்ற பொருட்களை வழங்கி அனுப்புகிறது வீடியோ மூலம் தெரிய வருகிறது. நியாய விலைக்கடையில் ஸ்டாக்கே இல்லை என்று கூறிய விற்பனையாளர் எப்படி கேள்வி கேட்ட பிறகு அரிசி வழங்கினார் என்று சந்தேகம் கிளப்பும் அண்ணாநகர் பொதுமக்கள் எத்தனை நாட்கள் இதுபோன்ற குளறுபடி நடக்கிறது என்று கேள்வி எழுப்புகின்றனர். இதனால் விரைந்து இது குறித்து விசாரணை நடத்தி முறையாக நியாய விலைக்கடையில் பொருட்கள் வழங்க வழிவகை செய்ய வேண்டும் என்று அண்ணாநகர் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அண்ணாநகர் ரேஷன் கடையில் அரிசி வழங்காமல் வாடிக்கையாளரின் செல்போன் எண்ணுக்கு அரிசி பெற்றதாக குறுந்தகவல் வந்ததாக கூறி விற்பனையாளரிடம் பொதுமக்கள் வாக்குவாதம் செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பதிவாகும் போட்டிருக்குன்னு பதிவாகிருக்கு அந்த ஃபோனில். இல்லை வந்தோன்னு அப்போ ஏன் இப்போ அதை பதிவு பண்ணுறிய?
இல்லை, அரிசி போடாமலே எதுக்கு பில் போடுறீங்க?
பதிவு பண்ணுறிய, பில் போடுறிய?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அரிசி போடாமலே அரிசி போடாமல் எப்படி நீங்கள் அதை அரிசி போட்டதா அவங்களுக்கு மெசேஜ் வருது? அது எப்படி பதிவு பண்ணக்கூடாதுல்ல? இல்லை, எப்படி நீங்கள் அது பதிவு பண்ணுறீங்கிற இது மாதிரி எத்தனை பேருக்கு நீங்கள் பதிவு பண்ணுறீங்க? அப்போ இவங்களுக்கு மட்டும் பதிவு பண்ணியிருக்கீங்களா?
வாங்கின்னு பண்ணேன். யாருக்கு இல்லாதவங்களுக்கு பண்ணவே இல்லை.
இல்லை, அது எப்படி பதிவு பண்ணலாம்? நீங்கள் கொடுக்காத பொருளுக்கு நீங்கள் எப்படி பதிவு பண்ணலாம்?
ஐயோ, நான் போட்டேன், வியாழக்கிழமை வாங்கிக்கங்கன்னு சொல்லிட்டு தாப்பா போட்டேன்.
அது தப்பு இல்லைக்கா.
பேர் என்னப்பா?
இது மாதிரி எத்தனை பேருக்கு அப்போ போட்டிருக்கீங்க?
இல்லைப்பா, யாருக்கும் போடலப்பா.
ஒரு ஆளுக்கு மட்டும் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாப்பா, அவங்களுக்கு மட்டும்தான் சொல்லிட்டு தான் பகிர்ந்தேன்.
நீங்கள் ஏன் அரிசியை, நீங்கள் எதுக்கு அரிசியை கொடுக்காமலே எதுக்கு போட்டீங்க? பில்லு ஏன் போட்டீங்க? அப்போ அதைத்தானே சொல்லணும். நீங்கள் என்னட்ட வந்து என்ன எதுக்கு பாக்க போடுறேன்னா, அப்போ நீங்கள் அரிசியை போட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்.
அப்படிலாம் சாப்பிட மாட்டாங்கப்பா.
ஆ, பில்லு மட்டும் எதுக்கு போட்டியப்பா? நீங்கள் தானே இப்போ பேசுறீங்க.
நீ பேசாத, பேசாம இரு.
ஆ,
அந்த அக்கா போட்டதை வந்து கேட்டிய கொடுத்துட்டாங்க. கொடுக்காம இருந்தா பரவாயில்ல, கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க இல்லப்பா.
அப்போ அது ஏன் என்ன ஒன்றும் புரியலையே.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.